ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ரசம் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்க்கலாம் வாங்க. புளியை கரைச்சி புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே ஒரு சின்ன தக்காளியை மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியை நம்ம புளி தண்ணியோட சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 6 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இதில் நல்லா இடித்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். அப்புறம் நம்ம இடித்து எடுத்து வச்சுருக்கிறோம்ல பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதை இதோட சேர்த்துடலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் அதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் 2 வத்தல் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயில் அதை வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம புளியையும் தக்காளியும் கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம இதோட 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி இதோட சேர்த்துக்கலாம். இதை நம்ம போட்டு ரொம்ப கிண்டக்கூடாது, ஜென்டலாக அப்படியே இதை கலந்து விட்டுக்கலாம். கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலைகளை மேலே தூவிடணும். நம்ம இதை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, அதனால் மல்லி இலைகளை போட்டதுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டியான ரசம் ரெடி. தட்டில் சுட சுட சாதம் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ரசத்தில் ஒரு 4 கரண்டி ரசத்தை அப்படியே மேலே ஊற்றி பக்கத்தில் ஒரு egg omelette வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. இந்த காம்பினேஷனை நீங்களும் ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.